வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 24ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து 7இல் இருக்கார். ஸோ 7இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 2 11ஆம் அதிபதியான புதனும் 7இல் இருக்கும்போது நல்ல வெற்றிகளும் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதி, ஸோ 3 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 8இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஏதாவது புதிய ஒப்பந்தங்களோ இளைய சகோதர சார்ந்த விஷயங்களோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பட் இருந்தாலும் அது ஒரு பரிவர்த்தனையில் இருக்குது. அது வந்து என்னென்னா உங்களுக்கு 10 8 பரிவர்த்தனை இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பெருசாக நான் ரிஸ்க் எடுக்கிறேன், பெரிய ஒரு ரிஸ்கில் வந்து பெரிய கடன் வாங்குறதோ பெரிய ஒரு இதிலலாம் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அதில் நீங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதியான 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து 4 9 அப்பா அம்மாவால் நல்ல லாபங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நிலபுலன்கள் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மேற்படிப்பு சம்மந்தமான விஷயங்களை படிக்கிறவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள், பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். 5 மற்றும் 8ஆம் அதிபதியான குரு 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கும். பட் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அது பரிவர்த்தனை, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 8 பரிவர்த்தனை இருக்கும்போது கவனமாக இருக்கணும். தொழிலில் மாமியார் சம்மந்தமான விஷயம், மாமியார் வீட்டுக்கு போகும்போது நமக்கு அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7 இருக்குது. ஸோ 6ஆம் அதிபதி 7இல் சனி இருக்கும்பொழுது கொஞ்சம் அந்த வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான குருவுடைய சாரத்திலே போகும்போது நடைமுறையில் வந்து சின்ன சின்ன வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 11இல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள், தந்தையால் ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. ஒரு மேற்படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உடனே ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான புதன் வந்து 7இல் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள்.
சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த பெரிய வெற்றிகள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணும்போது எல்லாமே வெற்றியாக அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து 12ஆம் அதிபதியாக இருந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஆன்மீகம், கலை சம்பந்தமான விஷயம், நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலை இல்லாத வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி சிறப்பான பலன், நிலபுலன்கள், தந்தை தாயாரினால் பெரிய லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க வண்டி வாகனங்கள் வாங்க விற்க செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய லாபங்கள் வர்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வெளிநாடு சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய லாபங்கள் வருங்க. ஏதாவது மேற்படிப்புக்காக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து உங்களுக்கு 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் கணவன் மனைவிக்கு நடுவில் உள்ளூரை வந்து ஒரு உட்பூசல்களையோ ஒரு கொஞ்சம் கருத்து பேதங்களையோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது 10இல் வந்து 10 8 ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதாவது ரிஸ்க் எடுத்திங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ரொம்ப கவனம் தேவை. கொஞ்சம் வந்து எமோஷன்ஸ் இருக்கும். மாமியார் வீட்டில் போய் ஏதாவது விருந்து கூப்பிட்றாங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக வந்து சனி தசா பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து 2 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் 7இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இப்போ ட்ரை பண்ணும்போது அந்த விஷயங்கள்லாம் எல்லாம் கூடி வரும். நல்ல சிறப்பான சந்தோஷமான குதூகலமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. சிம்ம லக்னமாக வந்து கேது தசாபுத்தி இருந்தாலும் கேது வந்து 2இல் இருந்தது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும், சுப நிகழ்ச்சி நடக்கும். பட் இருந்தால் கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்தில் வந்து அந்த சூரியனுங்கிறது பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துவாருங்க. சூரியன் வந்து உங்களுக்கு 7இல் இருக்கும்போது நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து 5 6 7 பயணிக்கிற இந்த காலகட்டங்களில் குழந்தைகள் வேலை சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா 2 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 2 11இல் வந்து அந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியம் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தாயார் தந்தையால் வந்து நல்ல லாபங்கள், நிலப்புலன்கள், ரியல் எஸ்டேட் துறைகள் மற்றும் விஷயங்களில் மேற்படிப்பு சம்மந்தமான விஷயம் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ சிம்ம லக்னமாக வந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து சிறப்பான 8இல் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா வந்து சனி வந்து 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சலும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுத்துரும். ஆனால் வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களும், பட் ஸ்ட்ரெஸ்ஸஸை தவிர்க்க முடியாதுங்க. ஸோ சிம்ம லக்னமாக வந்து கேது தசாபத்திங்கள கேது வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிர தசாபுத்தியில் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்திற்கு உங்களுக்கு வந்து 3 மற்றும் 10ஆம் அதிபதியுடைய ஒரு பரிவர்த்தனை 8 10 8 பரிவர்த்தனை இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பாக அமையுங்க. எப்போதுமே சொல்கிறதாங்க, ஒரு பிரார்த்தனை எப்படி ஒரு 3 வேளை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி, அது வந்து என்ன சாமியாக வேணா இருக்கலாம். ஸோ இப்போ வந்து ஈஸ்வரன் பிரார்த்தனை பண்ணி ஓம்னு வச்சாகணும், உள்ளுக்குள்ளே அந்த பிரார்த்தனை வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் ஸ்டார். நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விகள் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ஜாதகம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ சூப்பர் ஸ்டார் ஜாதகன்றது வந்து அவர் வந்து ஒன்று ஜெனட்டிக்கில் வரதாக இருந்தாலும் மேஜராக அந்த விஷயங்கள் எப்படி வரும்னா, இப்போ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துட்டோம்னா விரும்புகிற ஒரு ராசி கட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ராசி கட்டம் பார்ப்பாங்க, இல்லை சில பேர் நவாம்ச கட்டம் பார்ப்பாங்க. பட் அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 32 கட்டங்கள் வரும். ஒரு ஜாதகம் வந்து 32 கட்டமாக பிரியும். பட் நம்ம இப்போ எடுத்துக்கிறது 32 பார்க்கல 16 கட்டங்களாக அதை பிரிப்போம். ஸோ அந்த 16 கட்டங்களில் ஒரு கிரகம் வந்து வலுவாக உட்காருங்க. ஸோ அந்த ஒரு கிரகம் என்ன கிரகம்னு பார்த்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிற காலகட்டத்தில் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த 16 கட்டங்கள்லையும் அது சூப்பராக இருக்குமானா 16 கட்டங்களில் சூப்பராக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 10 கட்டங்களில் வந்து அது வந்து அட்டகாசமாக உட்காந்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ மேஜராக வந்து இதோட பேஸ் வந்து ராசியாகிறதும் அதில் பிரிகிற கட்டங்கள் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். பட் எல்லாருக்குமே 16க்கு 16 சூப்பராக இருக்கணும். 16க்கு 16 யாருக்குமே சூப்பராக இருக்காது. 16க்கு ஒரு 10 இருந்தால் ஒரு சூப்பர் ஸ்டார். இதுவே வந்து ஒரு 6 இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தன், ஒரு பெரிய செல்வந்தனாக இருப்பார், ஓரளவுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும். 5 இருந்ததுன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற ஒரு, அதோட கம்மியாக ஒரு 3 வர இருந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க. ஸோ பட் இந்த 2 1 அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு நார்மல் லைஃபாக தான் இருக்கும். கொஞ்சம் லோயர் லைஃப்லேயும் மாட்டிக்கிறது இந்த மாதிரி தான். பட் என்ன தான் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சாலும் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டும்தான் நமக்கு பணத்தை கொடுக்கும், நம்ம சூப்பர் ஸ்டாராக வைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த தசாபுத்தி காலங்கள் எப்போ வரும், அந்த காலகட்டங்கள் எப்படிங்கிறது தான் மேஜராக வேலை செய்யும். அப்போ தான் வந்து இவங்களுடைய ஸ்டாருங்கிறது வேலை செய்யும். அது நேரத்தில் சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷம், 35 வருடங்கள், 50 ஆண்டுகள் வரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து 50 ஆண்டுகள் வரை வந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க. அது எப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து நடக்கிற தசாபுத்திகள் அந்தரங்கள் ஒரு பக்கம் பர்ஃபெக்டாக உட்காந்தாலும் ஒரு திசைக்கு அப்புறம் அடுத்த திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்டார் லாடோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து ஒரு பேஸாக அமைஞ்சு அது தசாபுத்தி நடத்தும் போது அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் லாங்குவிட்டி நிறைய கொடுக்குது. இப்போ இளையராஜா எடுத்திங்கன்னா மோர் தென் ஒரு 30 இயர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஸோ சிவாஜி கணேசன் சார் எடுத்திங்கனாலும் ஒரு 30-35 ஆண்டுகள் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டார். எம்ஜிஆர் எடுத்தாலும் அதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் எல்லாருமே ஸ்டாராக இருந்தாங்கன்னா காரணம் அந்த கிரகங்கள் இந்த 16 கட்டங்களில் இருக்கிற இடங்கள் அந்த வந்து ஸ்ட்ராங்காக உட்காரும்போது தான் இந்த விஷயங்கள் நடக்கும். அதுவும் வந்து ரெண்டு பெரிய பிளானட்டாக வரும்போது ஒரு சனி குரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானட்டாக இருக்கும்போது 19 + 16 போது அதோடைய ஆண்டுகள் வந்து அதிகமாகிடுது. கிட்டத்தட்ட வந்து 30-35 ஆண்டுகள் வந்து ஒரு பீக்கான ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்துரும். 50 ஆண்டுகள் வந்து அந்த ஸ்டார் லார்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறனால தான் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கும். பேர் வைக்கும்போது கூட பார்த்திங்கன்னா, இப்போ நான் பேர் வைக்கும்போது வந்து நியூமராலஜி பிரகாரம் நிறைய பேர் நிறைய மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாலும் நான் வைக்கிறது வந்து இந்த 16 கட்டங்கள் வந்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த நேமில் வைங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது இப்படி தான். ஏன்னா வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு இவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் இல்லைன்றதான் விட 16 கட்டங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டம். இப்போ வந்து ஒரு ராசி கட்டத்துக்கும் நவாம்ச கட்டத்துக்கும் ஒரு 22 நிமிடங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். 22 நிமிடங்களுக்கு ஒரு வாட்டி நவாம்ச கட்டம் மாறும். அதே மாதிரி திரிகோண கட்டங்களும் 10 டிகிரிக்கு ஒரு முறை வந்து மாறும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அது மாறிக்கிட்டே வரும்போது அதில் சூப்பராக உட்கார்ற கிரகம் அட்டகாசமாக வேலை செய்கிறது தான் உண்மையான விஷயம். இது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் பார்த்தது தான். உங்கள் ஜாதகத்தில் அது இருந்தால் நீங்களும் சூப்பர் ஸ்டார் தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நிறைய பேருக்கு அந்த தசாபுத்தி அந்தரங்கள் வராதனால வெறும் அந்த புத்தி காலகட்டங்களில் மட்டும் சில பேருக்கு வந்து நல்ல யோகம் நீங்கள் கூட பார்க்கலாம். சில பேருக்கு ஒரு 2.5 வருஷம் பிச்சுக்கிட்டு கொட்டிச்சுங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம். சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ராஜயோகமாக அந்த 2.5 வருஷமே முடிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு தசாபுக்தியில் வெறும் அவர் சம்பாதிச்சதும் இந்த 2.5 வருஷம் தான். அந்த 2.5 வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு 100-150 கோடிக்கு மேலே வந்து காசு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் ஏர்ன் பண்ணவே இல்லை, அந்த 150 கோடியோட செட்டில் ஆகிடாரு. ஸோ அந்த மாதிரி யோகங்களும் கொடுத்துரும் சில பேருக்கு. அதுக்கு வந்து அந்த தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே மிங்கிளாகி வரும்போது அந்த யோகங்களை கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார், உங்கள் ஜாதகங்களும் இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக நீங்களும் சூப்பர் ஸ்டார் தான். இப்படி தான் இந்த ஜாதகங்கள் ஒர்க் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக. இதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம். நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி உங்கள் கூட வந்து உட்காந்து தெய்வம் இருந்தால் அதுக்கப்புறம் அது ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. ஸோ மேலும் தகவல்களுக்கு நீங்கள் வந்து என்னை பற்றின ஒரு டீட்டெயில் வேணும்னா masterlakshmi.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. masterlakshmi.comல போய் பாருங்கள். சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.